நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். எங்கள் வீட்டில் நாங்கள் அனுபவித்த ஐஸ்வர்ய அற்புதத்தை நன்றியுணர்வுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அனைத்தும் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அருளால். 2016ஆம் ஆண்டில் எங்கள் சொத்தை 2 கோடிக்கு தீர்வு செய்தோம். ஆனால் 80 லட்சம் மட்டுமே பெற்றோம். மீதமுள்ளவற்றுக்காக முடிவில்லாமல் காத்திருந்தோம். பல முயற்சிகள் எடுத்த போதிலும் எதுவும் பலனளிக்கவில்லை. இறுதியாக ஆழ்ந்த பிரார்த்தனை மற்றும் சரணடைதலுடன் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். ஆனால் பரம்ஜோதி அமைதியாக பணியில் இருந்தார். எங்கள் சொத்து மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்றும் எங்கள் மகன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாததால் எங்களுக்கு ஒரு வலுவான வாய்ப்பு இருப்பதாகவும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். எங்கள் அதிர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழக்கு 6.5 கோடிக்கு எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கப்பட்டது. நாங்கள் 2 கோடியை எதிர்பார்த்தோம், 3 மடங்கு அதிகமாக பெற்றோம். அதே நேரத்தில் இந்த தர்மத்தின் GPM ஆகவும் ஒரு வீட்டையும் காரையும் காட்சியாக பார்த்து நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். இப்போது எல்லாமே மந்திரம் போல அழகாக வெளிப்படுகிறது. இது பரம்ஜோதி அம்மா பகவானின் அளவற்ற அன்பும் தெய்வீக அருளும் அன்றி வேறில்லை. எங்கள் இதயத்திலிருந்து உமக்கு அனந்த கோடி பிரணாமங்கள் அம்மா பகவான்.